வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனுக்கு தவெக கட்சி தலைவர் விஜய் கொடுக்க போகும் பெரிய அதிர்ச்சி, பரபரக்கும் அரசியல் களம். அப்படி வேல்முருகனுக்கு எதிராக விஜய் அவர்கள் என்ன செய்ய போகிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் நடத்திய மாணவர் சந்திப்பு குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் பேசியது பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேல்முருகனின் இந்த பேச்சிற்கு tamilaga vetri kazhagam கட்சி உள்பட பல்வேறு கட்சியினர் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் வேல்முருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் சமூக வலைதளங்களில் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் வேல்முருகன் அவர்கள் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்றும் நான் பேசியதில் தவறில்லை என்றும் செய்தியாளர் சந்திப்பின் போது மீண்டும் கூறினார்.
இதனால்
இதனால் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் வேல்முருகன் அவர்களை சமூக வலைதளத்தில் விமர்சித்து வருகின்றனர்.
குறிப்பாக
இரண்டு கட்சியினருக்கும் இடையே போஸ்டர் யுத்தங்களும் வெடித்து வருகின்றன.
இதற்கிடையே
இதற்கிடையே நடிகரும் தவெக கட்சி தலைவருமான விஜய் அவர்கள் இது தொடர்பாக எந்தவித அறிக்கையும் வெளியிடவில்லை.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் புதிய தகவல் ஒன்று கசிந்துள்ளது. அதாவது ஏற்கனவே இரண்டு கட்டங்களாக கல்வி விருது வழங்கிய விஜய் அவர்கள் இந்த வாரம் மூன்றாவது கட்ட கல்வி விருதை வழங்கியிருக்கிறார்.
ஏற்கனவே
ஏற்கனவே முதல் கட்ட கல்வி விருதில் மேடையில் பேசிய விஜய் அவர்கள் இரண்டு மற்றும் மூன்றாவது கட்ட கல்வி விருதின் போது பேசப்போவதில்லை என்று கூறியிருந்தார்.
ஆனால்
தற்போது வேல்முருகன் அவர்களது இந்த விமர்சனம் பெரிய அளவில் பூதாகரமாக இருக்கக்கூடிய நிலையில் தற்போது வரை எந்த கண்டன அறிக்கையும் விஜய் அவர்கள் வெளியிடாத நிலையில் மூன்றாவது கட்ட கல்வி விருதின் போது மேடையில் இது தொடர்பாக விஜய் அவர்கள் பேசியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இது தொடர்பாக இதனால்
விஜய் அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கக்கூடிய மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட கல்வி விருது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களது விமர்சனத்திற்கு பதிலடி தரும் வகையில் மூன்றாவது கட்ட கல்வி விருதின் போது நடிகரும் தவெக கட்சி தலைவருமான விஜய் அவர்கள் பேசியிருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
மூன்றாவது